Vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிட போறதில்லை அப்படின்னு அந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க அதிமுக. விக்கிரவாண்டியில திமுகவினுடைய எம்எல்ஏ புகழேந்தி கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி உயிரிழந்த நிலையில அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில அந்த இடத்துக்கு ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் நடக்க போகுது, வாக்குப்பதிவு நடக்க போகுது அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தொடர்ந்து எல்லா கட்சிகளும் விக்கிரவாண்டியினுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில வழக்கம் போல முதல் ஆளாக திமுக விக்கிரவாண்டி தொகுதியில வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறாங்க. தேர்தல் அரசியலுக்கு புதுசு அப்படின்னாலும் திமுகவுக்கு உண்மையாகவே விசுவாசமாக இருக்கக்கூடியவர். இன்னொன்னு அந்த பகுதி மக்கள் மத்தியில அவருக்கு அதிகமாக செல்வாக்கு இருக்கு அப்படிங்கறதின் அடிப்படையில அன்னியூர் ராஜாவை வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது திமுக. மறுபடியும் இந்த இடத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கறதுல திமுக ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நாங்க போட்டியிடல, பாமக அந்த இடத்துல போட்டியிடுவாங்க அப்படின்னு annamalai அறிவிச்சிருந்தாரு. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜகவினுடைய ஓட்டு சதவீதம் ரொம்பவே பின்தங்கி இருந்த நிலையில இந்த இடத்துலயும் நம்ம போட்டியிட்டா எங்க மறுபடியும் ஓட்டு வராம போயிருமோ அப்படிங்கிற பயத்துல annamalai இந்த முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு சில தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு பாமக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் யார் அப்படிங்கிறத அந்த கட்சியினுடைய தலைவர் anbumani ramados அறிவிச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில பாமகவினுடைய வேட்பாளராக சி anbumani அப்படிங்கிறவரு களமிறங்கியிருக்காரு. இவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாநில துணைத் தலைவராக இருந்திருக்கிறாரு. அதையும் தாண்டி வன்னியர் சமூக மக்கள் மத்தியில இவருக்கு அதிக அளவுக்கு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதற்கு முறை இவர் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருந்தாலும் அதுல தோல்வி அடைந்திருக்காரு. சோ இந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவங்கள கண்டிப்பா ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை பாமகவுக்கு இருக்கு. இந்த நிலையில திமுகவா பாமகவான்னு பேசப்பட்டு இருக்க நிலையில அதிமுக சார்பில் சி வி சண்முகம் யாரை கை காட்டுறாரோ அவங்க தான் வந்து இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு பேசப்பட்டு இருந்த நிலையில இன்னைக்கு அது தொடர்பான ஆலோசனை கூட்டம் eps தலைமையில நடைபெற்றது. சோ அதுல பேசினதுக்கு பிறகு eps ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடல அப்படின்னு, திமுகவினுடைய ஆட்சி அராஜக ஆட்சியாக இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு, அதனால நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம். அதிமுக எப்பவுமே தேர்தலை கண்டு நாங்க பயப்படலாம் இல்லை, நாங்க எப்பயுமே எதுக்குமே அஞ்சினது கிடையாது. திமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள் இருக்கிறதுனால நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அந்த ஆலோசனை கூட்டத்தை முடிச்சிட்டு வெளியே வந்த முன்னாள் அமைச்சர் jayakumar உம் பணத்தை கொட்டி எப்படியாவது மக்களுக்கு அண்டா குண்டா அது இதுன்னு எதையாவது கொடுத்து ஒரு போலியான வெற்றியை திமுக எப்படியாவது பிடிச்சிருவாங்க, இங்க ஜனநாயகம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல, தேர்தல் ஆணையம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, திமுக அவங்க நினைச்சதான் செய்வாங்க, அவ்வளவு அராஜகம் பண்ண போறாங்க. எப்படி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல அராஜகம் நடந்ததோ அதே மாதிரி இதுலயும் கண்டிப்பா நடக்கும், இப்படிப்பட்ட ஒரு தேர்தலை நாங்க பங்கேற்க விரும்பல, நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஈரோட்ல எப்படி ஆடு மாட்டை அடைக்கிறது மாதிரி மக்களை பட்டியல அடைச்சு அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றாங்களோ, அந்த தேர்தலில் எப்படி அவ்வளவு அராஜகம் செஞ்சாங்களோ அதே மாதிரிதான் எப்படி இப்பயும் நடக்கும். அதனால இந்த தேர்தலை ஜனநாயக முறையில நடக்காத இந்த தேர்தலை நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பா பேசக்கூடிய எதிர்கட்சியினர் அதிமுக தேர்தல் களத்தை கண்டு பயப்படுறாங்க. இந்த இடத்துல டிஎம்கே பாமக அப்படின்னு ஓட்டுகள் தான் சிதறக்கூடிய நிலையில அதிமுகவுக்கு வாக்குகள் வராது அப்படிங்கிற பயத்துல தான் அவங்க இந்த இடத்துல இருந்து போட்டியிட மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சில காரணங்களை சிலர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க சமூக வலைதளத்துல. அதற்கு மறுப்பு தெரிவிக்கிற விதமா தான் அதிமுக அஞ்சுற கட்சி இல்லை, எதை கண்டும் இந்த தேர்தலை நாங்க புறக்கணிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலை மட்டும்தான் நாங்க புறக்கணிக்கிறோம், தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வரும்போது நாங்க இன்னும் பலமா எல்லா இடத்துலையும் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருப்பது அரசியல் களத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு.